30 வருடங்களுக்கு முன்னாடி இந்த தேர் இன்னைக்கு கிளம்பிச்சுன்னா, ஆடி பூரத்துக்கு கிளம்பிச்சுன்னா, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி கூட தீபாவளி கூட வந்தது உண்டு. வந்த அன்னைக்கு தான் திருவாடிப்பூரம். ஆனா இப்போ நமக்கு நிறைய விஞ்ஞானமயமான உபகரணங்கள்லாம் இருக்கிறதுனால 5 நாள்ல வந்தது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஹைடெக் எல்லாம் பண்ணி 5 மணி நேரத்தில் வரும்படியான ஒரு ஏற்பாடுகள் நடக்கிறது. அந்த நாள்ல கிராமம் கிராமமா தண்டோரா போடுவாங்க. ஒரு 10 கிராமத்து ஜனங்கள் வந்து 10 அடி இழுத்து விட்டுட்டு போயிடுவா. அடுத்த 10 கிராமத்து ஜனங்கள் வந்து இன்னொரு 10 அடி இழுத்து விட்டுட்டு போயிடுவா. இப்படியே 3 மாத காலங்கள் இந்த தேர் வீதியிலே இருக்கும். ஆண்டாளுக்கு திருவாராதனம், போக்குவரத்து எல்லாமே அது வீதியிலே நடக்கும். ஒரு திரையை கட்டிவிட்டு 6 கால பூஜை ஆண்டாளுக்கு வீதியிலே நடக்கும் 3 மாச காலத்துக்கு. அது மாதிரி மண் ரோடு 9 சக்கரம் 9 வடம் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி இப்போ நூதனமா பண்ணினதுனால 5 மணி நேரத்தில் வரும்படியான ஒரு ஏற்பாடு நமக்கு கிடைச்சிருக்கிறது. நம்ம எல்லாம் பண்ண பாக்கியம் விஞ்ஞானமயமா இருக்கிறதுனால இந்த அனுகூலம் ஏற்பட்டது. 3 மாதம் ஆகும். வந்த பிறகு தான் இன்னும் திருவாடிப்புறம்னு பட்டர்கள்லாம் பல்லாண்டு பாடுவாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இன்னைக்கே திருவாடிப்புறம்ன்ற விஷயம் நமக்கு கிடைச்சிருக்குதுன்றது ஆண்டாளுடைய பரிபூர்ண கிருபை தான். வில்லிபுத்தூர் என்று ஒரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம், அவர்களுடைய திருவடி தாமரைகளை பாத கமலங்களை பணிகிறோம்னு பெரியோர்கள் சொல்லும்படியான ஒரு புனித பூமி, ஆண்டாளுடைய அவதாரம் செய்த புண்ணிய பூமி இது. இந்த மண்ணே நமக்கு மருந்து. ஸ்ரீவில்லிபுத்தூர்னு ஒரு நாள் சொல்லுங்க, ஒரு தரம் சொல்லுங்க, உங்களுக்கு வியாதி வராது. இன்னொரு தரம் சொல்லுங்க, சுகமெல்லாம் கிடைக்கும். இன்னொரு தரம் சொல்லுங்க, இந்த பிறவி பாவம் எல்லாம் தீரும். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியேன்னு அந்த அம்மாவுடைய வாழி திருநாமங்கள் இருக்கிறது. அந்த அம்மாவுடைய 8 வரிகள்ல வரலாறு சொல்ல முடியும். அதுல பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சொல்ற நகரம் மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர். அவனுடைய பொன்னடி காண்பதோர் ஆசையினால் உறைவான்தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் ஆண்டாள் பரமபதத்துக்கே ஏகினாள்ங்கிறது சந்தோஷம். நம்ம இத்தனை பெரிய வைபவம் அந்த ஆண்டாளுடைய வரலாற்றினுடைய பெரிய காரணம் தான். அந்த அம்மாவுடைய அவதார நோக்கம் தான் இவ்வளவு பெரிய வைபவமும் இவ்வளவு பெரிய கூட்டமும் இந்த தேரோட்டமும் 9 சக்கரம் 9 வடமும் எந்த ஊர்லயும் கிடையாது. வானமாமலை ஜீயர் 24வது பட்டம் கலியன் வானமாமலை ஜீயர் செய்து வச்ச தேரு கிட்டத்தட்ட 300 வருடங்களா இந்த தேர் ஓடி.